அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான தலைப்புங்க. யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாரி கேள்விகள் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துறக்கூடிய ஒரு நல்ல தலைப்பாக கொடுத்துருக்காங்க. என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோடி சேர்ப்பது எப்படி, என்னுடைய ஜாதகப்படி எனக்கு திருமணம் அமையக்கூடிய காலகட்டங்கள் எப்போது வரும், எந்த வயதில் வரும் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்தே நம்ம சொல்லிடுவோம். இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மூலமாக எனக்கு என்னுடைய நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டு அந்த நட்சத்திரப்படியும் பொருத்தத்தை பார்க்குறாங்க, ஜாதகப்படியும் பொருத்தத்தை பார்க்குறாங்க. இப்போ ஜாதகம் இல்லாதவங்களும் சரி, இல்லை ஜாதகம் எனக்கு இருந்து அந்த ஜாதகமே எனக்கு நம்பிக்கை இல்லை, சுத்தம் அறவே இல்லை, இப்படி அமைப்பு இருக்கிறவங்க எப்படி நான் ஜோடி சேருவது? திருமணமாகட்டும் காதலாகட்டும், இந்த ரெண்டு விஷயத்துக்குமே என்னுடைய ஜாதகப்படி காதல் அப்படின்னாவே ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மனம் சார்ந்த விஷயங்கள். இப்போ ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடித்தமான நபர்கள் சந்திச்சு பேசி அவங்ககிட்ட பழகிறதுக்கு ஜாதகத்தில் முக்கியமான சில கட்டங்கள் வந்து மூலமாக நமக்கு தெரியப்படும். பொதுவாகவே ஐந்தாம் இடம் ஐந்தாம் ஸ்தானம் என்பது காதல், மனம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு நம்ம சுருக்கமாக சொல்லிட்டு போயிடலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன கேட்டீங்கன்னா, என்னுடைய ஜாதக ரீதியாக என்னுடைய ராசி இந்த நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கேன், இந்த நட்சத்திரம் இந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பெண் அமையும், பெண் நட்சத்திரம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விதம். ஜாதகம் என்கிட்ட இருக்கு, ஆனா ஜாதகமே நான் நம்பிக்கைப்படலை, எனக்கு அது நம்பிக்கை இல்லை. இப்படி சொல்றக்கூடிய நபர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒன்று அவங்க சகோதர ரீதியாக ஏதாவது வந்து ஜாதகம் பார்த்தோம், நல்லபடியாக பொருத்தத்தை பார்த்தோம், வாழ்க்கை இழந்து வாழ வெட்டியா என் வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை எங்கள் அண்ணன் வந்து பானா வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறாங்க, என் நண்பர்கள் வந்து ஜாதகத்து மூலியமாகவே வந்து வாழ்க்கை ஓட்டி ஓட்டி இப்போ அவன் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான், ஜாதகம் மூலமாக பார்த்த பெண்ணு வந்து பணம் அவன் கூட சரியாக வாழலை அப்படின்ட்டு ஜாதகத்து மேலேயும் பழி போடுறது, ஜாதகக்காரங்கள் மேலேயும் பழி போடக்கூடிய காலகட்டாயத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, இப்படி இருக்கிறவங்களுக்கு சார் நீ என்ன சார் தீர்வு கொடுக்க போறீங்கன்னு எங்கிட்ட கேட்டிருக்காங்க சில நபர்கள். இதுக்கு நான் ஜாதகம் இல்லாதவங்கள் மனப்பொருத்தம் சொல்லக்கூடிய பொருத்தமானது இருக்கு. எப்படி நீங்க சுத்தினாலும், எந்த வகையில் நீங்க சுத்தினாலும் ஜாதகம் இல்லாமல் ஒரு அணுங்களும் நகராது அப்படின்ட்டு என்னுடைய பாணியில் நான் சொல்கிறேன். எப்படி என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெண்ணை பார்த்துருமே அந்த பெண்ணை நமக்கு பிடிச்சி போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணும் நம்மளுடைய கேரக்டர் மாரி, அந்த பொண்ணுக்கும் ஜாதகமே நம்பிக்கை இல்லை. அப்போ எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கு எனக்கு பிடிச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு பேரும் வாழ்க்கை ஒன்று சேரணும். எனக்கு ஜாதகம் இருக்குது, ஜாதகம் நம்பிக்கை இல்லை, நட்சத்திரம் வந்து படி நான் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன், ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன். இது இல்லாமல் நாங்கள் ஒன்று சேர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் பார்த்த நிமிஷமே அந்த பொண்ணு மேலே நீங்கள் விருப்பம் கொண்டுட்டால் மனப்பொருத்தம் ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்க்கணும். அந்த மனப்பொருத்தம் ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல அந்த நிமிஷத்திலிருந்து நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் என்ன கேட்பீங்க? என்னைய பிடித்திருக்கான்னு கேட்பீங்க. ஆமாம், பிடித்திருக்குன்னு சொல்லும். அப்போ பிடிமானம் எதை நோக்கி பயணிக்கிறது? பிடிப்பு அப்படின்னா நம்ம ஜாதகத்தை என்ன எடுக்குது அப்படி கேட்டீங்கன்னா 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம். ஏன்னா 7 என்பது இந்த பெண்ணு எனக்கு மனைவியானால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய மனசு, அதாவது 5ஆம் பாவம் எண்ணத்தை தூண்டி விடுகிறது. என்ன நீ உனக்கு பிடித்திருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை மூலமாக 7ஆம் பாவம் உங்களை வந்து கவருகிறது. ரெண்டு பேரும் இணைந்து வாழ்க்கையில சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு எண்ணம் உங்களுக்குள்ள உதயமாகுதா அப்படின்னா அது 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய பாவமானது பலமா இருக்கு. அப்போ 5ஆம் ஸ்தானம் அதிபதி யாரா வேணா இருக்கலாம். ஒன்பது கிரகங்கள் 5ஆம் பாவம் உங்களுக்கு வலு இருக்கான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தரை பார்த்ததுமே நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எண்ணங்கள் மனசுகளை பதிய வச்சுட்டாவே அங்க 5ஆம் ஸ்தானம் அதிபதி உங்களுக்கு ஆட்சி கொண்டிருக்கிறார் அல்லது உச்சம் கொண்டிருக்கிறார் அல்லது 5ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதியானுடைய தசாநாதன் போகும் அல்லது புத்திநாதன் போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்னா நிச்சயம் சொல்லலாம். சரி, இப்போ நீங்க எந்த ஸ்தானத்துல இருந்து நீங்க எண்ணத்தை உதயம் பண்றீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு கோயில எந்த ஒரு நல்ல விஷயமானாலும் நான் கோயில் மூலமாக நான் இப்போ ஒரு முடிவு எடுக்கிறேன், எனக்கு இந்த பொண்ணு என் வாழ்க்கை துணையாக வரணும், இல்லை இந்த பையன் எனக்கு வாழ்க்கை துணையாக வரணும்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, என் மனசுக்குள்ள அந்த எண்ணம் உதயமாகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. 9வது ஸ்தானம் நமக்கு தெய்வம் அமரக்கூடிய ஸ்தானம். அப்போ நம்ம இருக்கக்கூடிய நிலைப்பாடு வந்து 9ஆம் இடத்துல சொல்லக்கூடிய அந்த அதிபதி நமக்கு புத்திநாதனாக வரலாம், அல்லது நம்ம ஜாதகத்திலேயே அவர் ஆட்சி பலமாக கொண்டிருக்கலாம், அல்லது தசாநாதனாக கூடி இருக்கலாம். அப்படி 9ஆம் பாவம் அதிபதி எனக்கு நல்லா இருக்குதா, கண்டிப்பா அந்த கோயில்னாவே 9 கணக்கு வந்துடும். அப்போ அந்த 9ஆம் ஸ்தானத்தை நம்மளுடைய முடிவு என்ன, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு சொன்னா அங்கே 5ஆம் ஸ்தானமும் வழிகாட்டுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் நமக்கு தொடர்பு இருக்குன்னா நிச்சயம் தொடர்பு இருக்கு. அப்போ அந்த தொடர்பு வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறது, இதுதான் நம்ம மனப்பொருத்தம். இல்லை நீங்க சொன்ன மாதிரி நான் கோயிலுக்கும் போக மாட்டேன் அப்படின்னா அப்ப வீட்டில் இருந்து நீங்க முடிவு எடுக்கிறீங்க. அப்ப வீடை சொல்லக்கூடியது என்ன பாவம்? 4ஆம் பாவம். அந்த வீட்டில் நீங்க எந்த இடத்துல இருந்து முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒன்று ஹாலில் இருக்கிற முடிவு எடுக்கிறீங்களா, இல்லை வந்து பெட்ரூமில் முடிவு எடுக்கிறீங்களா, இல்லை தூங்கிட்டே முடிவு எடுக்கிறீங்களா, இது வந்து நம்ம மேட்ச் பண்ணணும். அப்போ எப்படி சுத்தினாலும் அந்த கிரகத்தோடைய ரீதியிலும் சரி, ஜாதக அமைப்பு படியும் சரி, இதுதான் நமக்கு எந்த சுத்தினாலும் ஜாதகம் நம்மகிட்ட பேசுமானா கண்டிப்பாக பேசும். ஏன்னா ஜாதகம் என்பது வெறும் கட்டம் அல்ல. நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் நமக்கு ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் நம்மளா தேடி உருவாக்கக்கூடிய காரத்துவம் கிடையாது. அப்ப எப்போ நம்ம பிறப்பின் முதல் இறப்பும் வரைக்கும் நமக்கு என்னென்ன காலகட்டத்தில் எந்தெந்த நேரத்தை எது எது அமைச்சு கொடுக்கணுமோ அது வந்து இந்த பிரம்மஞ்சம் சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு அமைச்சு கொடுக்குமானா நிச்சயம் அமைச்சு கொடுக்கும். அதாவது ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை இல்லாதவங்க, பொருத்தம் வந்து நட்சத்திரப்படி வந்து எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத கூடிய சூழ்நிலை இருக்கிற நபர்கள் உங்களுடைய மன ஆற்றல் மூலமாக ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் தன்மை உண்டு என்று சொல்லி வீடியோவை வந்து முடிவை வழங்குகிறேன். மீண்டும் இனிது ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.